Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி அரிசி மாவில் சுவையான லாலிபாப். இப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு நாம் சாக்லேட் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு பேனில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா திக்கான சிரப்பான பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு butter சேர்த்து நல்லா கலந்துக்கணும். butter இதில் நல்லா கரைஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் Coco powder சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போ சாக்லேட் நல்லா கெட்டியாக இருக்குது. இதை சாஃப்ட் ஆக்கணும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். பால் சேர்த்த பிறகு திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். ஸ்டவ் சிம்லையே வச்சுருக்கணும். இப்போது சாக்லேட் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போது இது ஆறின பிறகு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேனில் ஒன் ஃபிஃப்டி கிராம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கலந்து விட்ட பிறகு சூடான தண்ணியை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் சாஃப்டான ஸ்டேஜில் இருக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நாலு பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கணும். ஏன்னா இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரோஸ் சிரப் சேர்த்துக்கிறேன். நமக்கு விருப்பப்பட்ட கலர் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒவ்வொரு உருண்டைகள்லையும் கலர் சேர்த்தாச்சு. இதை தனித்தனியாக உருட்டி எடுத்துக்கணும். ஒவ்வொரு கலரில் இருந்தும் சின்ன சின்ன உருண்டைகளாக தனியாக பிரித்து எடுத்துக்கணும். சாக்லேட் பால்ஸும் தயாராகிடுச்சு.
இப்போ இந்த நல்லா உருண்டைகளில் சாக்லேட் பால்ஸை ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். லாலிபாப் விதவிதமான கலரில் இருக்கும். இந்த மாதிரி நாம் கலர்ஃபுல்லாக செஞ்சு எடுத்துக்கலாம். இது டபுள் கலர்லேயும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டபுள் கலரில் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எல்லா உருண்டைகளும் தயாராகிடுச்சு. இதை ஸ்டீமில் வேக வைக்கணும். ஒரு பேனில் தண்ணி வச்சுட்டு இதில் கிரேட்டர் போட்டுட்டு அது மேலே துணி வச்சுட்டு நம்ம இந்த அரிசி பால்ஸை இதில் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி துணி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போது இதில் நல்லா ஸ்டீம் வந்துக்கிட்டு இருக்கு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா ட்ரை ஆகாமல் இருக்கும். இது ஒரு நாள் முழுக்க சாஃப்டாகவே இருக்கும். இது கடித்து சாப்பிடும்போது உள்ளே இருக்கிற சாக்லேட் மெல்ட் ஆகி ரொம்ப சுவையாக இருக்கும். அரிசி மாவில் செய்த சுவையான லாலிபாப் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.